வந்து கிறிஸ்டினு, என் பேர் வந்து அருள்நாதன், நான் கிறிஸ்டினு, ரோமன் கேத்தலிக். இதே நாகூர் வேளாங்கண்ணி போனால் நாகூர் போயிட்டு தான் போவேன். சுசீந்திரம் போயிருக்கேன், திருப்பதி போனால் திருப்பதி போவேன். அதெல்லாம் எனக்கு அந்த வேற்றுமையெல்லாம் கிடையாது. அதே மாதிரி அந்த பிரசாதம் கொடுத்தா கூட நான் வாங்கி சாப்பிட்ருக்கேன்.
நீங்க கும்பிடுனா நீங்க கும்பிடுங்க, வேணாம்னு சொல்லலாம். ஆனா வரவங்க போறவங்கள தடுக்காதீங்க. நீங்க இதே முருகன் கோயில் எத்தனை முஸ்லீம்ஸ் வராங்க போறாங்க எனக்கு தெரியும்.
ஒரு முஸ்லீம் கும்பிடலான்னா நல்லதுன்னா போய் கும்பிட்டுட்டு தானே வர்றோம். பிள்ளைகளுக்கு பரிகாரம்னா எந்த கோயிலுக்குனாலும் வரோம்ல.
அப்படி சாமி ஒன்றும் வைக்கலையே, சட்டம் வைக்கலையே. சாமி வந்து எல்லாருமே சமம் தானே இது பண்றாங்க.
முருகன் கோயிலுக்கு மட்டும் போறது இல்ல. இப்போ எங்க குழந்தைகளுக்கு சரியில்லைன்னா மசூதிக்கு போய் மந்திரிக்க போறோம். தர்காவில் இருக்கிறவங்க கூட பழனி ஆண்டவர் கோயிலுக்கு போறாங்க. அதனால இது பிரிவினையா பார்க்கவே வேண்டியது இல்லை. அதே இது முஸ்லீமா இருக்கிறவங்க வந்து அன்னதானம் கொடுக்குறாங்க.
கோயில் அன்னதானம் கொடுக்குறாங்க.
எல்லாம் ஒண்ணுதான், ஒன்றே குலம் ஒருவனே தேவன்.
இவனுங்க எல்லாம் சிலம்பம் பண்ணி சண்டை உற்பத்தி பண்ணி ஒரு சண்டை எங்கேயும் போடணும், அவ்வளவுதான்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நாம இப்ப வடபழனி கோயில் தான் பேசிக்கிட்டு இருக்கோம். நேற்று பாத்தீங்கன்னா பழனி மலை முருகன் கோயிலுக்குள்ள பாத்தீங்கன்னா இந்துக்கள் அல்லாதவங்க கோயிலுக்குள்ள போய் சாமி வழிபடக்கூடாது, அதே மாதிரி வழிபடணும்னு வச்சுங்களேன் தனி ஒரு பதிவு வச்சா வழிபடணும் அப்படின்னு மதுரை உயர்நீதிமன்ற கிளை வந்து ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. அதை பத்தி வடபழனி பக்தர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கறத பத்தாங்க இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
நான் கூட இந்து தான், கிறிஸ்டின் சர்ச்சுக்கு போவேன், மசூதிக்கு போவேன், அது ஒன்றும் தப்பு இல்லை. எல்லா இதுவும் ஒரே தான். முதலாக கடவுள் ஒரே கடவுள்.
முருகன் எல்லாம் தான் பார்க்கணும், அதெல்லாம் எல்லாம் ஒதுக்க கூடாதாச்சே. நாங்க தான் சர்ச்சுக்கு தான் போறோம், அல்லா கோயிலுக்கு தான் போறோம். அந்த மாதிரிலாம் சொன்னாங்கன்னா நாங்க கோயிலை யாருமே இது பண்ண மாட்டோம், அராஜகம் பண்ணுவோம்.
யாருனாலும் கும்பிடலாம், பகவானை கும்பிடுறதுக்கு மனசுதான் வேணும்.
கோயில்ன்றது ஒரு பொதுவான ஒரு விஷயம். அதுக்கு வந்து மதம் முக்கியம் கிடையாது, மனசு தான் முக்கியம். அதனால வந்து யாருக்கு என்ன பிடிச்சிருக்க என்ன கும்பிடலாமோ அது வந்து அவங்கவுங்க சொந்த இஷ்டம். அதை வந்து சட்டம் போட்டு தடுக்க முடியாது யாருமே. ஒவ்வொரு மனிதனுடைய அன்பு, பாசம், இயற்கை, கடவுள்ன்றது அது வந்து பொதுவான ஒரு விஷயம். அது மசூதிக்குள்ளவும் இந்துக்கள் போகிறாங்க, சர்ச்சுக்குள்ளும் இந்துக்கள் போகிறாங்க, அதே முஸ்லீம்ஸும் வந்து சர்ச்சுக்குள்ளே வராங்க, எல்லாம் போகிறாங்க வராங்க. அதனால இது வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது. மனுஷங்களாம் பழகுற அன்பா ஒரு இதயத்துக்குள்ள ஒரு பிரிவினை ஏற்படுத்த கூடாதுன்னு நினைக்கிறேன். நீங்க கும்பிடுனா நீங்க கும்பிடுங்க, வேணாம்னு சொல்லலாம். ஆனால் வரவங்க போறவங்கள தடுக்காதீங்க. நீங்க இதே முருகன் கோயில் எத்தனை முஸ்லீம்ஸ் வராங்க போறாங்க எனக்கு தெரியும். அதனால வந்து இது வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இது வந்து ஒரு முட்டாள்களுடைய சுயநலம், அவ்வளவுதான். அதை வந்து தடுக்கிறது போகிறது கட்டுப்படுறது அது நல்லது இல்லை.
என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே முஸ்லீம்ஸ் தான். இப்போ நான் கோயிலுக்கு வர மாதிரி இருந்தால் அவங்க கூட தான் வருவேன். எப்போவுமே நாங்கள் எல்லாரும் சேர்ந்து தான் வருவோம். இன்னைக்கு ஆக்சுவலாக அவங்க வரது தான், அவங்க ஆஃபீஸ் டைம் ஆச்சுன்னு வரல. இல்லைன்னா இப்போ கண்டிப்பாக என் கூட முஸ்லீம் ஃப்ரெண்ட் வந்திருப்பான் கோயிலுக்கு. நாங்கள் வந்து மத ரீதி இல்லாமல் பழகுறோம். இப்போ அவங்க ஏதோ மஸ்ஜித்ல ஏதோ ஃபங்க்ஷன்னா நாங்கள் போவோம். இப்போ அவங்க எதுனா அவங்க வருவாங்க. எப்போவுமே நாங்கள் ஒன்றா தான் வருவோம்னு வைங்களேன். எப்போ நான் கோயிலுக்கு வந்தாலும் வடபழனி கோயில் வந்தாலும் அவங்க வருவாங்க. அது வந்து பிரிவை ஏற்படுத்துற மாதிரி இருக்கும். இப்படி எப்பவுமே நாங்கள் வந்துட்டு இருக்கோம் ஒன்னா. இப்போ நாங்கள் ஒன்னா வந்துட்டு இருக்கப்ப வேணான்றப்போ எனக்குமே அப்படி தேவையில்லையே, நான் அதுக்கு வேற கோயிலுக்கு எந்த கோயில் அலோவ் பண்றாங்களோ அந்த கோயிலுக்கு என் ஃப்ரெண்டு கூட நான் போயிருப்பேனே.
ஓப்பனாக சொல்ல சில சங்கி விஷயம் அதெல்லாமே அது பைத்தியம் பண்ண தான் சரி, என்ன பண்ண முடியும்? நம்ம ஒற்றுமையான எதுவும் பண்ண முடியாதுல்ல.
எல்லாம் யார் வேணா போய் கும்பிடலாம், இதுல என்ன இருக்கு? மசூதிக்கு போறோம், சர்ச்சுக்கு போறோம்.
எங்களை பொறுத்தளவுக்கு எல்லா கோயிலுக்கும் நாங்கள் கும்பிடுவோம், எல்லா மனுஷங்களும்.
அது எல்லா விதத்துலையும் தப்பு. ஏன் நாங்கள் ஒரு முஸ்லீம் கும்பிடலான்னா நல்லதுன்னா போய் கும்பிட்டுட்டு தானே வர்றோம். பிள்ளைகளுக்கு பரிகாரம்னா எந்த கோயிலுக்குனாலும் போகிறோம்ல, அது மாதிரி தான்.
எங்களோட நம்பிக்கை வந்து எல்லாருமே சம.
முஸ்லீம் வர்ற இதுக்கு போயிருக்கிறேன், சர்ச்சுக்கெல்லாம் போயிருக்கிறோம். முஸ்லீம் அதெல்லாம் எதுவுமே சொல்லலை.
அது சொல்லக்கூடாது ஃபர்ஸ்ட். நம்மளும் வந்து மசூதியெல்லாம் போறோம், சர்ச்சுக்கெல்லாம் போறோம், நம்மளும் கொஞ்சம் மனிதாபிமானம் நடந்தா நல்லா இருக்கும்.
கிறிஸ்டின், நான் ஒரு கிறிஸ்டின், நான் போயிட்டு தான்
வடபழனி கோயிலுக்கு போயிட்டு தான் வரீங்க.
இல்லை, எனக்கு பிடிக்கும், நான் போறேன்.
கோவிலுக்குன்னு சில வரைமுறைகள்லாம் இருக்கு. அந்த கோவில் வரைமுறைகளுக்காக வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். அதை வந்து ரூல் இந்த மாதிரி கவர்மெண்ட் போட்டது வந்து கரெக்ட் தான் நான் சொல்ல வரேன், தப்பு கிடையாது. ஏன்னா மாஸ்க்குன்னு ஒரு ரூல்ஸ் இருக்க மாதிரி சர்ச்சுக்குன்னு ஒரு ரூல்ஸ் இருக்கு. ஆனா இந்த தைப்பூசம் வந்து இந்த பழனிங்கிறது வந்து ஒரு அறுபடை வீடு கோவில்ல வந்து ஒண்ணு. அப்ப அந்த கோவிலுக்குன்னு ஒரு சில செட் ஆஃப் ரூல்ஸ் இருக்கு. சோ அதை அவங்க ரூல் போட்டது வந்து கரெக்ட் தான் நான் நினைக்கிறேன்.
சாமி கும்பிட்டுது எல்லாருமே கும்பிட்டுதான் ஆகணும். ஏன் வரக்கூடாதுன்னு சொல்றாங்க?
அப்புறம் கோயில்னு எதுக்கு இருக்கு? எல்லா கோயில்னா எல்லாமே தான் வருவாங்க, போவாங்க, சாமி கும்பிடுவாங்க.
கோவில்ன்றது காமன் தான், எல்லாருமே போகலாம். இதுல போய் வந்து அதெல்லாம் பேசுறது ரொம்ப தப்பு தான். அப்படி சாமி ஒன்றும் வைக்கலையே, சட்டம் வைக்கலையே. சாமி வந்து எல்லாருமே சமம் தானே இது பண்றாங்க.
அராஜகம் பண்ணுவோம் பயங்கரமா.
வடபழனி முருகன் கோயிலுக்குள்ள இந்துக்கள் இல்லாத வரக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னா நீங்க அதுக்கு எதிராக
அராஜகம் பண்ணுவோம். அது எப்படி? அது கோடி கோடியா வராங்க ஜனங்க, எங்கிருந்தோ தமிழ்நாட்டுல இருந்து வராங்க, வெளிநாட்டுல இருந்து வராங்க, திருச்சியில இருந்து வராங்க, எல்லா இடத்துல இருந்து இங்க வராங்க.
நீங்க வந்து சர்ச்சுக்கும் மசூதிக்கும் போயிருக்கீங்க? நீங்க?
நான் போயிருக்கேன்பா, போகிறதுல அதுவும் பிடிக்கும். சர்ச்சுக்கு போவோம் முக்கியமா, நாங்கள் அது முக்கியத்துவம் கொடுப்போம்.
எல்லாத்தையும் ஒரு தெய்வம் தான், எல்லாரும் கும்பிடலாம், மனசு பொறுத்து இருக்கு.
அது அப்படி அப்புறம் செக்குலரிசம் தான். நம்ம எல்லாரும் இப்போ ஹிந்துவும் கிறிஸ்டின்லாம் போறாங்கல்ல, அப்ப நம்ம இதுக்கும் அலோவ் பண்ணணும் தான்.
வரக்கூடாதுன்னு சொல்றது தப்பு தான். யார் விருப்பப்பட்டாலும் வரலாம், போகலாம். சாமி கும்பிட்றது எல்லாருக்கும் கடவுள்ன்றது எல்லாருமே பொதுவாக தான். அது சர்ச்சுக்கு போகிறது வர்றது எல்லாமே இருக்குது. நம்மளை பற்றி யாரும் அதை பண்ண கேட்கறது இல்லை. நம்ம எப்படி தோந்தா அப்படி கும்பிட்டு நம்ம வந்து இருப்போம்.
இப்போ நான் வந்து கிறிஸ்டினு, என் பேர் வந்து அருள்நாதன், நான் கிறிஸ்டின், ரோமன் கேத்தலிக். இதே நாகூர் வேளாங்கண்ணி போனால் நாகூர் போயிட்டு தான் போவேன், அது ஒரு ஆசை எனக்கு. அதே மாதிரி இந்து கோயிலில் வந்து நான் சுசீந்திரம் போயிருக்கேன், திருப்பதி போனால் திருப்பதி போவேன். அதெல்லாம் எனக்கு அந்த வேற்றுமையெல்லாம் கிடையாது. அதே மாதிரி அந்த பிரசாதம் கொடுத்தா கூட நான் வாங்கி சாப்பிட்ருக்கேன். கிறிஸ்டின்னு நான் அந்த இந்து இது சாப்பிட மாட்டேன், முஸ்லீம்ஸ் இன்னைக்கு பிரியாணி கொடுத்தாங்க பக்ரீத்துக்கு, அதெல்லாம் நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாது. தயவு செஞ்சு இது மாதிரி பண்ணக்கூடாது. நம்ம ஒரு இந்தியாவில் இருக்கிறோம், எல்லாம் சமம். இப்போ ஜனகண மனகதி சொன்னோன்னு எல்லாரும் ஏஞ்சி நிற்கிறோம். அது போல ஏதோ ஒற்றுமையா இருக்கணும்.
சாமினா எல்லாத்துக்கும் ஒரே சாமி தானே, எல்லாரும் கும்பிடலாமே. அது எதுக்கு தடுக்கணும்?
முருகன் கோயிலுக்கு மட்டும் போறது இல்ல.
எங்க குழந்தைகளுக்கு சரியில்லைன்னா மசூதிக்கு போய் மந்திரிக்க போறோம்.
ஓ.
தர்காவில் இருக்கிறவங்க கூட பழனி ஆண்டவர் கோயிலுக்கு போறாங்க.
இங்க வந்து சாமி கும்பிட்டு போறாங்களே.
அதனால இது பிரிவினையா பார்க்கவே வேண்டியது இல்லை. இதுல வந்து பிரிவினை இருக்கக்கூடாது நமக்கு அப்படிதான் நம்ம நினைக்கிறோம்.
அப்படின்னு நினைக்கிறீங்க நீங்க?
தப்பு தானே அது. இப்ப மனுஷனா எல்லாம் ஒரே மனுஷன் தான்.
முஸ்லீமும் வர்றாங்க இங்க, வடபழனி முருகன் கோயிலுக்கு முஸ்லீமும் வர்றாங்க. நம்ம தர்காவுக்கு நாங்களும் போறோம்.
போலாமே,
போனா அங்க போய் கையெடு தானா கையெடுத்து கும்பிட்டு போறோம்.
போலாமே, நல்லா தர்கா கூட போனா
இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் கூட இப்ப பழனி மாலை போட்டு போறாங்க.
அதுக்கும் போலாம்.
கிறிஸ்டின் கூட மாலை போட்டு
எந்த கோயில் போனா போறதுக்கு அலோடு உண்டுங்க.
இது சமத்துவமான இந்தியா.
யாரும் வந்து தடுக்க போறது இல்ல.
மசூதிக்கு போக வேணாம்னு யாரும் சொல்றாங்க? நம்ம போய் மண்டி போட்டு சாமி கும்பிட்டா அருள் தர மாட்டாரா?
அவங்களும் சொல்ல மாட்டாங்க, அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க.
சர்ச்சுக்கு போறானா சர்ச்சுக்கு கூட போய் பாட்டு பாடுறேன், அல்லாவை போய் பாட போறேன்.
அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. சர்ச்சுக்கெல்லாம் போய்க்கிறாங்க, சர்ச்சுக்கு போய்க்கிறேன், எல்லா கோயிலுக்கும் போய்க்கிறேங்க. நான் ரொம்ப நாள் இவனுங்க இல்லாதெல்லாம் பண்ணிக்கலாம்.
இப்ப முதல்ல அதே முஸ்லீமா இருக்கிறவங்க வந்து அன்னதானம் கொடுக்குறாங்க.
ஓ, கோயில் அன்னதானம் கொடுக்குறாங்க.
எல்லாம் ஒண்ணுதான், ஒன்றே குலம் ஒருவனே தேவன்.
ஒண்ணுதான்.
இவனுங்க எல்லாம் சிலம்பம் பண்ணி சண்டை உற்பத்தி பண்ணி ஒரு சண்டை எங்கேயும் போடணும். அவ்வளவுதான். இப்போ ஃப்ரெண்டு பிடிக்கிறோமே நம்ம, இப்போ உனக்கு அவ்வளோ ஃப்ரெண்டு இருக்கிறாங்க,
எல்லா மதத்துலயும் எனக்கும் ஃப்ரெண்ட்
இருக்கிறாங்களா அப்படின்னு என்ன, ஏ மச்சி கிச்சின்னு கூப்பிடல, ஏ மாமா அடே மச்சி என்ன, அதான் அப்படிதான் இருக்கணும். இது எவனோ வந்து உள்ள பூந்து என்ன கேட்டுப்பானுங்க.
வந்து கிறிஸ்டினு, என் பேர் வந்து அருள்நாதன், நான் கிறிஸ்டின், ரோமன் கேத்தலிக். இதே நாகூர் வேளாங்கண்ணி போனால் நாகூர் போயிட்டு தான் போவேன். சுசேந்திரம் போயிருக்கேன், திருப்பதி போனால் திருப்பதி போவேன். அதெல்லாம் எனக்கு அந்த வேற்றுமையெல்லாம் கிடையாது. அதே மாதிரி அந்த பிரசாதம் கொடுத்தா கூட நான் வாங்கி சாப்பிட்டுருக்கேன்.
நீங்க கும்பிடுனா நீங்க கும்பிடுங்க, வேணாம்னு சொல்லலாம். ஆனா வரவங்க போறவங்கள தடுக்காதீங்க. நீங்க இதே முருகன் கோயில் எத்தனை முஸ்லீம்ஸ் வராங்க போறாங்க எனக்கு தெரியும்.
ஒரு முஸ்லீம் கும்பிடலான்னா நல்லதுன்னா போய் கும்பிட்டுட்டு தானே வர்றோம். பிள்ளைகளுக்கு பரிகாரம்னா எந்த கோயிலுக்குனாலும் வரோம்ல.
அப்படி சாமி ஒன்றும் வைக்கலையே, சட்டம் வைக்கலையே. சாமி வந்து எல்லாருமே சமம் தானே இது பண்றாங்க.
முருகன் கோயிலுக்கு மட்டும் போறது இல்ல. எங்க குழந்தைகளுக்கு சரியில்லைன்னா மசூதிக்கு போய் மந்திரிக்க போறோம்.
ஓ.
தர்காவில் இருக்கிறவங்க கூட பழனி ஆண்டவர் கோயிலுக்கு போறாங்க.
சாமி கும்பிட்டு போறாங்களே.
அதனால இது பிரிவினையா பார்க்கவே வேண்டியது இல்லை. அதே முஸ்லீமா இருக்கிறவங்க வந்து அன்னதானம் கொடுக்குறாங்க.
ஓ, கோயில் அன்னதானம் கொடுக்குறாங்க.
எல்லாம் ஒண்ணுதான், ஒன்றே குலம் ஒருவனே தேவன்.
ஒண்ணுதான்.
இவனுங்க எல்லாம் சிலம்பம் பண்ணி சண்டை உற்பத்தி பண்ணி ஒரு சண்டை எங்கேயும் போடணும். அவ்வளவுதான்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.